வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு ஒரு முக்கியமான பதிவு. என்னன்னாக்கா, இந்த தொப்புள் கொடின்னு சொல்லுவோம். பிறந்த உடனே அதை கட் பண்ணி எடுத்து குழந்தை வெளியெடுப்பாங்க. தாய்க்கும் அந்த குழந்தைக்கும் உணவு, அந்த தாயுடைய உணர்வுகளை பரிமாற்றம் பண்ணிக்கக்கூடிய ஒரே ஒரு மிக அதிசயமான மிக சக்தி வாய்ந்த ஒரு தொடர்பு தான் அந்த தொப்புள் கொடின்னு சொல்லலாம். தொப்புள் கொடி இல்லாமல் குழந்தை உயிர் வாழாது. அது மூலியமாக அது அத்தனைக்கும் போய் சேரணும். வாய் வழியாக கொடுக்கக்கூடிய அந்த தொப்புள் கொடியை கட் பண்ணதுக்கு அப்புறம்தான் அந்த குழந்தைக்கு வாய் வழியாக ஏதாவது நம்ம கொடுக்க முடியும். அது வரைக்கும் அந்த தாய்கிட்ட இருந்து அவங்க சாப்பிட்ற சாப்பாடு, அவங்க எண்ணக்கூடிய எண்ணங்கள், முன்னோர்கள் செய்த நல்வினை தீவினை, முன்னோர்களுடைய கர்மான்னு சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே அந்த தொப்புள் கொடி மூலியமாக தான் அந்த குழந்தைக்கு போய் சேரும். இது அப்போவே நம்மளுக்கு நிர்மாணம் பண்ணிடுது. இன்னாருக்கு இந்த இடத்துல இந்த நேரத்தில் இந்த குழந்தை மகனா மகளா பிறந்து இந்த கர்மவினையை அனுபவித்து தன்னுடைய ஆயுளை முடிக்கணும் அப்படிங்கிற விதி அப்போவே எழுதப்படுது. எப்படி எழுதப்படுது, அது எது மூலியமாக வந்து சேருது அப்படின்னாக்கா, எல்லாமே அந்த தொப்புள் கொடி மூலியமாக தான் நம்மளுக்கு வரும். முன்னோர்களுடைய கர்ம வினை எல்லாமே அந்த பிறந்து முடித்த உடனே தொப்புள் கொடியை கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு 10-15 நாளில் அது ஆட்டோமேட்டிக்காக வெளியெடுக்கிறவுடைய சூட்டோட இறுக்கத்தன்மைக்கு தானாகவே விழுந்துடும். அந்த விழுந்த அந்த தொப்புள் கொடியை எடுத்து ஒரு தாயத்தை கட்டி அந்த குழந்தையோட கழுத்தில் போட்டு வைப்பாங்க, பாதுகாப்பு கருதி. எவ்வளவு பெரிய நோயாக இருந்தாலும் அந்த தொப்புள் கொடியில் இருக்கக்கூடிய சிசுக்களை எடுத்து அந்த நோயை குணப்படுத்த முடியும் அந்த குழந்தைக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு விஞ்ஞானம் மிகப்பெரிய ஆராய்ச்சியில் ஈடுபட்டு இருக்குது. நம்ம சந்தோஷப்படக்கூடிய ஒரு சமாச்சாரம். தீராத வியாதிக்கெல்லாம் அங்கிருந்து தான் மருந்து தயாரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அதை ரெடி பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்காங்க. அதற்குள்ள ஆராய்ச்சி நடந்துட்டு இருக்கிறதா சொல்லி படிச்சிருக்கோம். சரி, நம்ம இப்போ பார்க்க போகிறது இதில் என்ன அதிசயம்? எல்லாமே இப்படித்தானே நடக்குது. எல்லா ஜனமும் அப்படித்தான் நடக்குது. ஒவ்வொரு உயிரும் அப்படித்தான் நம்மளுக்கு ஜனனமாகுது அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த தொப்புள் கொடி எங்கிருந்து வந்திருக்கும்? தாய்கிட்டிருந்து குழந்தைக்கு வந்திருக்கு.
ஒரு குழந்தை உருவாக்கும் போது அந்த முதல்ல வந்து அந்த தொப்புள் கொடி மூலிமா அதுக்கு முதல்ல கொடுக்கக்கூடிய சுவாசத்தை அதுதான் நம்மளுக்கு கொடுக்கும். உணவும் எடுத்துகிட்டு போகும். அந்த உடம்பு இருக்கக்கூடிய அத்தனை செல்களும் வளர்கிறதுக்கு அந்த தொப்புள் கொடி மூலியமாக தான் உங்களுக்கு நம்மளுக்கு அந்த உயிரணுக்கள் போய் சேரணும். அப்போது இந்த தொப்புள் கொடிக்கும் பிரபஞ்சத்துக்கும் ஒரு தொடர்பு உண்டு. எப்படி அப்படின்னு கேட்டோம் அப்படின்னாக்கா, இந்த தொப்புள் கொடி தாய்கிட்டிருந்து வளரும், வரும் குழந்தைக்கு, குழந்தை உருவாகும் போதே வளரும். அந்த தாய்க்கு எங்கிருந்து கிடைக்கும்? அவங்க அம்மா கிட்டேருந்து கிடைக்கும். அவங்க அம்மா எங்கிருந்து கிடைக்கும்? அவங்க அம்மா கிட்டேருந்து கிடைக்கும். அவங்க அம்மாவுக்கு அவங்க அம்மா. இப்படி பின்னோக்கி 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 போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கோடிக்கணக்கான தலைமுறைக்கு முன்னாடி இது எங்கே போய் நிற்கும் அப்படின்னாக்கா ஐந்தறிவு ஜீவராசியில் நிற்கும். அதுக்கடுத்து நாலறிவு ஜீவராசிக்கு போகும். 3 2 1 அப்படின்னு சொல்லக்கூடிய ஓரறிவு ஜீவராசி வரைக்கும் தொப்புள் கொடியோடைய தொடர்பு போகும். அதுக்கப்புறம் ஓரறிவு உருவாகிறதுக்கு முன்னாடி இந்த உயிர் என்னவா இருந்தது, அந்த ஓரறிவு உயிர் வந்து என்னவா இருந்தது அப்படின்னு தெரிவிக்கிறது இந்த தொடர்பு தொப்புள் கொடி மூலியமாக தான் நம்மளுக்கு வரும். அதை தான் நம்மளுக்கு அது தெரிவிக்கும். மிகப்பெரிய தவசீலர்கள், ஞானிகள் இதெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னாக்கா, அந்த கடைசி எண்டு இங்கே நம்ம இருக்கிறோம், நம்மளுடைய தொப்புள் கொடி கட் பண்ணிட்டாங்க, அதை நம்ம எடுத்து தனியாக வச்சுருப்பாங்க, இல்லை களத்தில் போட்டிருப்பாங்க. இதை தாய்க்கும் குழந்தைக்கும் உண்டான தொப்புள் கொடியை கட் பண்ணியிருப்பாங்க. அந்த தொடர்பு நம்மளுக்கு வெளியே வந்துடும், விட்டுரும், நம்மளை வந்து தனியாக விட்டுரும். ஆனால் அந்த தாய்க்கு உண்டான அப்படியே பின்னோக்கி போனோம் அப்படின்னாக்கா அது வந்து பிரபஞ்சத்தில் முடியுது அப்படின்னு சொல்லுவாங்க. தவத்து மூலியமாகவும் தியானத்து மூலியமாகவும் தன்னுடைய அறிவை பிரபஞ்சத்தளவுக்கு விரிவு பண்ணி, தன்னுடைய அறிவை பிரபஞ்சத்தளவுக்கு விரிவு பண்ணி பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த தொடர்பு பிரபஞ்சத்திலிருந்து வந்திருக்கும். அப்போது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு துளி தான் நம்ம அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாகவே புரியறதுக்கு ஆரம்பிக்கும். சரி, புரிஞ்சு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி யோசிப்போம் இல்லையா? புரிஞ்சு அங்கேருந்து வந்துட்டோம். இன்னைக்கு இருக்கிற கஷ்டத்துக்கு வழி பார்க்கணும் இல்லை. இந்த பிரபஞ்சத்தில் இல்லாத எந்த ஒரு பொருளும் இல்லை. இந்த மனிதன் படைக்கப்பட்ட போதே இந்த மனுஷனுக்கு இந்த உயிர் உருவாகுது அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த உயிருக்கு தேவையான அத்தனையும் பிரபஞ்சத்தின் மூலிமா ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம பார்க்கறதில்ல, அதை தேடுறதில்லை, அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளால் முடியலையே தவிர நம்மளுக்கு உண்டான அத்தனையும் இந்த பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்கையுடைய அந்த பிரம்மாண்டத்துக்குள்ளே எல்லாமே இருக்குது.
இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய கஷ்டங்கள், நோய்கள், ஒரு மிகப்பெரிய ஒரு சிரமங்கள், இது எல்லாமே இதுக்குண்டான வழி மெயின் வந்து நம்மளுக்கு பிரபஞ்சத்தில் இருக்குது. ஏன்னா அங்கிருந்து புறப்பட்டு தான் ஓரறிவிலிருந்து ஆறறிவு ஜீவராசியாக நம்ம வரைக்கும் வந்து நம்மளே தனியாக ஒரு இடத்துக்கு நம்மளுக்கு வச்சிருக்கு. எதுக்கு? தம்முடைய முன்னோர்கள் செஞ்ச நல்வினை தீவினையை கர்ம வினையை அனுபவிக்கிறதுக்கு. இப்போது ஒருத்தருக்கு வந்து குழந்தையே இல்லை, திருமணமாகி குழந்தையே இல்லாமல் தன்னுடைய மரணத்தை எய்துறாங்க கணவன் மனைவி அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு கர்ம வினை இருக்காது. ஒரு குழந்தை ஜனனமாகுது, அதுவும் ஒரு ஆண் வாரிசு ஜனனம் ஆகுது அப்படின்னா அந்த குடும்பத்தில் கட்டாயம் ஒரு கர்ம வினை மிச்சம் இருக்குது. அவங்க தாத்தா, அவங்க தந்தை இவங்க அனுபவிச்சது போக இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்கிறதுனால அந்த உயிருக்கு இன்னொரு உயிரை உருவாக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். அந்த உயிர் பிறந்து அந்த மீதி இருக்கக்கூடிய கர்ம வினையை கழிச்சிட்டு தன்னோட ஆயுளை முடிக்கும் அப்படிங்கிறது விதி. அப்போது நம்மளுக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு வரக்கூடிய கஷ்டங்களை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், எப்படி வழிபாடு பண்ணலாம், எந்த முறையில் நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா இந்த கர்ம வினை நம்மளுக்கு குறையும், எந்த முறையில் வழிபாட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்க்க முடியும், இறுதி காலம் நம்மளுக்கு நோய் நொடி இல்லாமல், ரொம்ப மெயின் இல்லையா? பணம் காசு என்னைக்கு வேணாலும் வந்துடும் போயிடும், ஏன்னா அது மனுஷன் கண்டுபிடிச்சது தானே. ஆனால் உடம்புல வரக்கூடிய நோய்க்கு ஏதோ ஒரு காரணம், எங்கேயோ ஒரு பிரச்சனை நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கும். அந்த நோயை வராமல் எப்படி பாதுகாத்துக்கிறது, வந்தாலும் அதை சரி செஞ்சுக்கிறதுக்கு எப்படி அப்படிங்கிறது பிரபஞ்சம் நம்மளுக்கு உணர்த்தும். எப்படி தெரிஞ்சுக்கிறது? இங்கிருந்து பின்னோக்கி போகணும். நம்ம சித்தர்கள்லாம் எப்படி கடும் தவம் புரிஞ்சாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த தவத்தின் மூலியமாக தான் பின்னாடி போகணும். பின்னாடி போய் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம யாருன்னு அங்கே தெரியும், எதுக்காக வந்திருக்கோங்கிறது தெரியும், என்ன அனுபவிக்க போகிறதும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதிலிருந்து எங்கேயாச்சும் ஒரு பக்கம் விடுபடுறதுக்குண்டான வழியும் அங்கேயே இருக்கும். அது வழிபாடாக இருக்கலாம், நம்முடைய சுய கேரக்டர், நம்மளுடைய பழக்க வழக்கத்தை மாற்றக்கூடியதாக இருக்கலாம். தேவையில்லாத தீய பழக்கங்களுக்கு ஆளாயிருந்தோம் அப்படின்னாக்கா கட்டாயம் இந்த உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படும்னு சொல்லி நல்லா தெரியும். அதிலிருந்து நம்மளுக்கு எப்படி மாற்றிக்கிறது அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெளிவாக நம்மளுக்கே தெரியும். ஏன்னா நம்ம தான் மற்றவங்க சொன்னால் கேட்க மாட்டாங்க. அப்போ நம்மளுக்கே புரியணும் அப்படின்னாக்கா நேராக அங்கே தான் போகணும். எங்கே பிறந்தோமோ அங்கே போகணும். அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் நம்ம என்னவா இருக்கிறோம், எந்த கர்மவினை அனுபவிக்கிறதுக்கு வந்திருக்கிறோம், என்னென்ன கஷ்டங்கள் வரும் அப்படின்னு சொல்லி. ஒவ்வொரு ஜனனம் ஆகும்போதும் ஒரு சீட்டை போட்டு கொடுத்துருவாங்க நம்மளுக்கு, ஜாதகம் அப்படிங்கிற கட்டத்தை போட்டு கொடுத்துட்றாங்க. பிறந்த உடனே அந்த கிரகத்துடைய கதிர்வீச்சு நம்மளுக்கு எப்படி படணும், எந்தெந்த இடத்துக்கு என்ன தசாபுத்தி, எந்தெந்த வயசில் என்னென்ன தசாபுத்திகள் நடக்கணும், என்னென்ன சிரமங்களை அனுபவிக்கணும், என்னென்ன பொருளாதாரத்தை நம்ம இழக்கணும் அல்லது பெறணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே முடிவு பண்ண ஒன்று.
சரி, இதில் சந்தோஷம் மட்டுமா முடிவு பண்ணியிருக்கோம், கஷ்டங்களும் முடிவு பண்ணியிருக்கோம் இல்லையா? அந்த கஷ்டத்திலிருந்து நம்ம விடுபடுறதுக்கு உண்டான வழி பின்னோக்கி போய் தெரிஞ்சுக்கிறது தான். அங்கே தான் நீங்கள் பண்ணக்கூடிய வழிபாடுகள் தெரியும். அங்கே தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கும் உங்களுக்கு. அதுதான் அந்த குண்டலினி சக்தியை மேலே ஏற்றி அது மூலியமாகவே தன் உயிரை மேலே அனுப்பி அங்கே வந்து தெரிஞ்சுக்கிறது. முன்னோர்கள்லாம் அப்படித்தான் தெரிஞ்சுக்கிட்டு சொன்னாங்க. பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த தேதியில் இன்னும் 100 வருஷம் கழிச்சு, இந்த தேதியில் இந்த கிழமையில் இந்த நேரத்தில் இத்தனை மணிலிருந்து இத்தனை மணிக்குள்ளே அமாவாசை வரும், பௌர்ணமி வரும் அப்படின்னு சொல்லி எப்படி அவங்களால தெரிஞ்சுக்க முடியும்? மனதின் மூலியம். அப்போது இது ஒரு ரகசியமாகவே பாதுகாக்கப்படலை. அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நாம் முற்படலை. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற அவசர யுகத்தில், இன்றைக்கி இந்த பணத்தை நோக்கி நம்ம ஓடிட்டு இருக்கக்கூடிய ஸ்பீடில் அதெல்லாம் மறந்து போகிறதுனால கஷ்டங்களையும் துன்பங்களையும் சதா எப்போவுமே நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். கொஞ்ச நேரம் அமைதியாக உட்கார்ந்து கொஞ்சம் நம்ம யோசித்தோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு எங்கிருந்து வந்தோன்னு தெரியும், நம்மளுக்கு ஏன் இந்த கஷ்டம் வந்ததுன்னு தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு கஷ்டத்துக்கும் காரணம் அவங்களே தான் அப்படின்னு சொல்ல முடியும். இதுக்கு சொல்லி ஒரு தனி வழிபாடு நம்முடைய நண்பர்களெல்லாம் சேர்ந்து முயற்சி பண்ணி வச்சுருக்கோம். என்ன வழிபாடு செஞ்சால் நல்லாயிருக்கும், எப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். இன்றைக்கி இந்த ரகசியம் அப்படிங்கிறது ஒரு பிரபஞ்சத்துடைய தெரிஞ்சுக்கக்கூடிய ரகசியம்தான் இந்த தொப்புள் கொடியுடைய தொடர்பு. இது ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துட்டு வரும்போது திரும்பி நம்ம போய் பார்க்க மாட்டேங்கிறோம். பார்த்தா மட்டும்தான் இதுக்குண்டான விளக்கம், இதுக்குண்டான தெளிவு, நம் உடல்நிலையை எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கிறது, ஆரோக்கியம் மருத்துவமனைக்கு போகாமல் வச்சுக்கிறதானே முக்கியம். எப்படி பண்ணிக்கிறது, எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம பிரபஞ்சத்துக்கு போனதுக்கு பின்னாடி தான் நம்மளுக்கு தெரிவிக்கப்படும். அதனோட வழிபாடும் அங்கே இருக்குது, என்ன பண்ணணும் அப்படிங்கிறது அங்கே சொல்லிக் கொடுக்கணும் நம்மளுக்கு. ஏன்னா பிரபஞ்சத்தோடைய ஒரு துளி தான் நம்மகிட்ட இருக்கிறது தான் அங்கே இருக்கும், அங்கே இருக்கிறது தான் நம்மகிட்ட இருக்கும். இன்னும் பிரபஞ்சத்தை பற்றி நிறைய தகவல் இருக்குது. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.